Hi friends, welcome to lifestyle with home love. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சின்ன வயசில், அதாவது என்னோடய லைஃப் ஸ்டோரியை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் யார், அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நான் எப்படி இருந்தேன், அந்த இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மா அப்பா பற்றி சொல்லணும்னா, அப்பா ஒரு விவசாயி, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு வந்து 3 அண்ணனுங்க. நான் 1999 தான் பிறந்தேன். நான் பிறந்தப்போ கார வீட்டில் பிறந்தேன்னு சொல்லுவாங்க, கட்டை குத்துன வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடு எங்கள் தெருவில், எங்கள் வீட்டில் தான், எங்கள் அப்பா தான் முதல்ல கட்டினாங்க. அது ஒரு பெரிய இன்சிடெண்ட்டில் தான் அவங்க கட்டியிருக்காங்க. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் அந்த வீடு இருந்தது. நான் வந்து 1999 நவம்பரில் நான் பிறந்தேன். அப்போவுமே எனக்கு நான் பிறந்தது என்னமோ நல்லா எங்கள் வீட்டில் பெரிய வீடு இருக்கிற மாதிரி பிறந்திருக்கேன்னு எங்கள் அம்மா அப்பா சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணனுங்க வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவனுங்களுக்கு தொட்டில் போடுறதுக்கே மழை தண்ணி நனைஞ்சிட்டே இருக்கும். அவன் ஒரே ஒரு தொட்டில் நனையாத இடம் மட்டும் இருக்கும். அதில் எங்கள் அம்மா அவங்களோட 3 அண்ணனுங்களையும் கடத்திட்டு இருப்பாங்களாம். நைட்டு விடிய விடிய தூங்கவே மாட்டாங்களாம் மழை டைமில். அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் கடையிலலாம் நாங்கள் அதிகமாக வாங்கி சாப்பிட்டதே கிடையாது சின்ன வயசில். எந்த பண்டம்னாலும் எங்கள் அம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்களே தவிர கடையில் வாங்கி கொடுத்தோம் அனாவசியமாக செலவு பண்ணோன்னு எங்கள் அம்மாவும் பண்ணவே மாட்டாங்க. அந்த பழக்கம் என்னமோ எனக்கு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். நானுமே கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவேன். ஆனால் சேமிப்புங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே உண்டு. அதாவது நான் வந்து 1 to 4 படிக்கிறது வரைக்குமே எங்கள் ஊரில் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாராள் டக்கர் காலேஜில் படித்தேன். ஸ்கூலு காலேஜ் எல்லாமே அங்கே தான் படித்தேன். நான் 4th வரைக்கும் எங்கள் ஊரில் படித்ததுனால எங்கள் ஊர் வீட்டுக்கிட்ட தான் ஸ்கூலு. 2 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். தினம் தினம் எனக்கு செலவுக்கு வந்து 1 ரூபா அப்பா கொடுப்பாங்க. சில டைம் ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்குன்னு ஒரு டப்பா வச்சுருப்பேன். உண்டியல் கூட கிடையாது, ஒரு டப்பா வச்சுருப்பேன். அந்த டப்பாய்க்குள்ளே தூக்கி போட்டுருவேன். ஆனால் தினம் தினம் அந்த 1 ரூபாயை கண்டிப்பாக வாங்கிடுவேன், வாங்காமலும் இருக்க மாட்டேன். சில டைம் ரூபா இருக்க டைம் வந்து 2 ரூபா 3 ரூபா அப்படி கொடுப்பாங்க. அதுக்கு மேலே எனக்கு வாங்கின ஞாபகம் எனக்கு இல்லை. அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்போ வந்து காலனாக்கே சாக்லேட் உண்டு. 1 ரூபா கொடுத்தோன்னா 4 சாக்லேட் கிடைக்கும். நான் இருக்கும்போது, நான் சின்ன வயசில் இருக்கும்போது காலனா செல்லிச்சி வாங்குவாங்க கடையில். அப்புறம் வந்து 50 பைசா வாங்குவாங்க. இப்போ தான் 50 பைசாலாம் காலனாவும் இல்லாமல் போயிடுச்சு. 50 பைசா வந்து நான் 10th படிக்கிறப்போ தான் அது செல்லாதுன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் 50 பைசாலாம் உண்டு. நிறைய சாக்லேட் காலனா 50 பைசாவுக்கு நிறைய சாக்லேட் வாங்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 1 ரூபாய்க்கே ஒரு சாக்லேட்டுங்க மாதிரி, அதுவும் குட்டியாக தான் இருக்குது. இப்போ 1 ரூபாய்க்கெலாம் மதிப்பே கிடையாது. அப்போது 100 ரூபா வச்சுருந்தாலே நிறைய ரூபா இருக்குது, நிறைய ரூபா இருக்குதுன்னு தான் தோணும். இப்போ 1 லட்ச ரூபா இருந்தாலும் டக்குன்னு அது செலவாகி போயிடுது. அப்படிப்பட்ட வளர்ச்சியில் இப்போ வந்து நிற்கோமா இல்லை என்னன்னே தெரியல. அவ்வளோ ரூபாய்க்கு மதிப்பே இல்லாமல் ஆகிப்போச்சு. எங்கள் ஊரில் வந்து நான் பிறந்தது ரொம்பவே சின்ன ஊர். எங்கள் ஊர் வந்து கிட்டத்தட்ட 100 வீடு தான் இருக்கும். 100 வீட்லேயும் வெளியில் உள்ள ஆட்கள்லாம் கிடையாது. ஃபுல்லுமே ஃபேமிலி, குடும்பக்காரங்கன்னு சொல்லுவாங்க. சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி அண்ணன், தங்கச்சி, அந்த மாதிரி ஃபுல்லுமே ஒரே விளையாட்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். அதாவது கரண்ட்டு முன்னாடி ரொம்ப அதிகமாக போச்சு கரண்டெல்லாம். 2 மணிக்கூர் இருக்கும், 2 மணிக்கூர் இருக்காது, 3 மணிக்கூர் இருக்காது, 2 மணிக்கூர் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கரண்ட் இல்லாத டைம்லாம் எங்கள் ஊரில் செம்ம சூப்பராக இருக்கும். அதாவது வீட்டுக்கு வெளியே எல்லாருமே வந்து உட்காந்துருவோம். எல்லாருக்க வீட்டு வாசல்லையே எல்லாருமே உட்காந்து அவ்வளோ அந்த தெருவே அவ்வளோ களை கட்டின மாதிரி அவ்வளோ ஒரு கதை பேசி, சில டைம்லாம் எல்லாருமே இப்போம்லாம் யாருமே வெளியில் படுக்க மாட்டாங்க. முன்னாடி ஃபுல்லுமே வெளியில் தான் படுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் சின்ன வயசில் என்ஜாய் பண்ணது. சின்ன வயசில் எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட பெரியவன்லேருந்து எனக்கு 12 13 வயசு டிஃப்ரெண்ட். ரெண்டாவது உள்ளவன்லேருந்து எனக்கு 10 11 வயசு டிஃப்ரெண்ட். மூணாவது உள்ளவன்லேருந்து 8 வயசு டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி நான் வளர்ந்தேன். செம்ம சூப்பராக இருக்கும். என் அண்ணனுங்கெல்லாம் என்னை நல்லா தூக்கி சுமந்தானுங்க. ரொம்ப பாசமாக இருப்பானுங்க. முன்னாடியெல்லாம் சனி ஞாயிறு லீவுனாலே காட்டு சமையல், அதாவது கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். கூட்டாஞ்சோறு பொங்குவோம். ஒருத்தங்க வீட்டிலேருந்து அரிசி, ஒருத்தங்க வீட்டிலேருந்து பருப்பு, இன்னொருத்தர் வீட்டிலேருந்து மிளகு சாமான், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் பொங்கி சாப்பிடுவோம். பொங்கல் தீபாவளி வந்துட்டால் எங்களை மாதிரி என்ஜாய் பண்ணது யாருமே இருக்க மாட்டாங்க. ஊர் என்னமோ சின்ன ஊர் தான். இப்போ தான் பஸ்ஸே வந்திருக்கு. இப்போ 2 வருஷம்தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன் எங்கள் ஊருக்குள்ளே பஸ் வந்து. அதுக்கு முன்னாடி பஸ்ஸே கிடையாது. நாங்களாம் பஸ் ஏறி ஸ்கூலுக்கு போகணுன்னா பக்கத்து ஊரில் போய் தான் கொண்டுட்டு போய் யாராவது பஸ் ஏற்றி விடணும், இல்லைனா வேன் ஏற்றி விடணும். அப்படி தான் நாங்கள் படித்தோம். நிறைய பேர், அதாவது எங்கள் அண்ணன்லாம் சைக்கிளில் தான் போவான். 3 பேருமே சைக்கிளில் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு மேலே சைக்கிளில் போய் தான் படித்தவங்க. நிறைய பேர் வீட்டில் இப்படி கொண்டு போய் கூட்டிகிட்டு வந்து விடுறது சேஃப் இல்லைன்னு சொல்லிகிட்டே நிறைய பேர் படிக்காமலே போயிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு மாட்டு வண்டி வச்சுருந்தாங்க. அந்த மாட்டு வண்டி தான் எங்களுக்கு காரே. BMW காரை விட தோற்று போயிடும். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸோடு அந்த கார், அந்த மாட்டு வண்டியில் ஏறி போவோம். இப்போமெல்லாம் அந்த நினைவுகளை நினைக்கையில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. என்னை பற்றி சொல்கிற வீடியோ இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறது ஒரு கொஞ்சமாக தான், ஒரு இப்படி தான் இருந்தேங்கிறது தான் எடுத்து விட்டுருக்கேன். ஆனால் சொல்லாதது எக்கச்சக்கமான கதைகள் இருக்குது. நீங்கள் என்னை பற்றி தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் கண்டினியூஸ் போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது யூடியூப் இன்ஸ்டாகிராம் பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு உண்மையிலே இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம் பற்றி சுத்தமாக தெரியாது. நான் வீட்டில் இருக்க ஏதாவது ஒன்று பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணுறதே பண்ணிவிட்டு அதை ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி தோணுச்சு, அதனால் கேட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.